நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஐந்து ஆறு நாட்களாக பெய்த ஒரு கனமழை. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா, மழை என்பது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் அந்த மழையை வந்து தாங்குகிற அளவுக்கு நமக்கு வந்து வடிகால் வசதிகள் இல்லை என்பது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இனிமேலாவது அரசாங்கம் எதிர்காலத்தில் மழை பெஞ்சால் இந்த கண்மாய்களை தூர்வாரி ஏரி குளங்களை வந்து சீர் பண்ணாக்க இந்த மழை மழை நீர் சேகரிக்கப்படும், மக்களும் பாதிக்கப்பட மாட்டார்கள். அதே போல் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது. அதுலேயும் குறிப்பாக அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கடவுளோட ஆசீர்வாதத்தால் என்னமோ தெரியல, அந்த ஒரு கிணறு நிறைய நீரை உள்வாங்கி நிறைய பாதிப்புகளை தவிர்த்ததாக கூறப்படுது. அது ஒரு அற்புதமான விஷயம் தான். இயற்கை என்றைக்குமே வந்து ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் வந்தாலும் ஒரு பக்கம் இயற்கை இயற்கையோட நம்ம போட்டி போட முடியாது. இந்த மழையில் வந்து நிறைய உயிர் சேதங்கள், வீடுகள், குடிசை வீடுகள், வீடுகளை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. விவசாயத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. கால்நடைகளை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து எவ்வளவு கொடுத்தாலும் இந்த இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம். என்றாலும் நம்மளோட அரசாங்கம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு இழப்பீடு, அதாவது ஒரு நிவாரண நிதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த பயிர்கள் பயிர்கள் முழுமையாக சேதமடைந்த பயிர்களுக்கு பதினேழு ஆயிரம் ரூபாய் ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த விபத்து இதில் வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதே போல் திருநெல்வேலி, தூத்துக்குடி மா உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருவதாக அறிவிச்சிருக்காங்க. அதே போல் முழுவதுமாக சேதமடைந்த குடிசை வீடுகள், இந்த குடிசை வீடுகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் ஒரு குடிசை வீடை சீர் பண்ணுறதுக்கு கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. அதுபோல் இந்த மீனவர்கள் படகுகள், நிறைய படகுகள்லாம் இதில் சேதமடைந்தது. இந்த படகுகள் சேதமடைந்தவங்களுக்கு ஒரு ஒரு படகு உரிமையாளருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பதாக தமிழக அரசாங்கம் அறிவித்திருக்காங்க. இந்த புயல் வெள்ளம் என்பது இயற்கையாக ஏற்படும் ஒரு விஷயம் என்றாலும் அரசாங்கம் இதில் வந்து ரொம்பவும் இதற்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த தொகையை நிர்ணயிச்சிருக்காங்க. நிச்சயமாக இது பத்தாது, ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இழப்பீடு ஏற்பட்டது. அரசாங்கம் மேலும் ஏதாவது செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதிர்பார்ப்போம். நன்றி. இது எப்போ கொடுப்பாங்க அப்படின்றத வந்து விரைவில் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அந்த விரைவில் அந்த அறிவிப்பு உங்களுக்கு வரும்.